நண்பர்களே இந்த கதாயுத பயிற்சி வந்து தோல் தோளின் முன்பக்கத்துக்கு ஃப்ரண்ட் ரைஸஸ் முன்பக்கம் வந்து வீசுகிறேன் நல்லா பாருங்கள் வலது கை கிட்டத்தட்ட தோல் உயரத்துக்கு இப்போ ஈஸியாக தூக்க வருது எனக்கு தூக்கி கொஞ்சம் நிறுத்த கூட வருது அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தெலாம் வரலை அப்புறம் இன்னொன்று இதை தூக்குறப்ப தோள்கள் கைகள் முன்கைகள் க்ரிப்பு அதை இறுக்கி பிடிக்கிறதுக்கான இது ரொம்ப வேணும் அப்புறம் கீழே இறக்குறப்ப காலில் அடிப்படக்கூடாது அது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ் திஸ் இண்டியன் மேஸ் எக்ஸசைஸ் யூ கேன் am ஐ it almost இட் ஆல்மோஸ்ட் as மை ஷோல்டர்ஸ் வித் மை ரைட் arm. இட் கால்ஸ் ஃபார் எனார்மஸ் ஸ்ட்ரென்த் இன் த ஷோல்டர்ஸ் ஆர்ம்ஸ் ஃபோர் ஆர்ம்ஸ் அண்டு கிரிப் ஸ்ட்ரென்த் யூ ஷுட் ஆல்சோ பி வெரி கேர்ஃபுல் நாட் டு லெட் இட் ஹிட் யுவர் ஃபீட் வென் யூ வென் இட் வென் யூ ஆர் லெட்டிங் இட் டவுன் இன்னொன்று இடது கை வந்து எல்லாருக்குமே வீக்காக தான் இருக்கும் வலது கையை விட அதனால் என்ன பண்ணுறேன் பாருங்கள் கஷ்டமாக இருக்கும் பார்க்க வந்து தூக்கினா கஷ்டப்படுறது உங்களுக்கே தெரியும் கேமராவில் அதனால் என்ன பண்ணி ரெண்டு நம்பர் கூட போடுமே கிட்டத்தட்ட ஒரு அரை அடி தள்ளி பிடிக்கணும் பார்த்தீங்கன்னா தெரியும் நவ் ஐ எம் டூயிங் வித் அ லெஃப்ட் ஆர்ம் Uh, left arm uh, most people have very weak left arm you can see i am not able to lift it as i, as I, as I, as I did with my right arm i am also uh, keeping an eye on it when it is coming down to not let it uh, hit on my leg that i always keep that in the back of my mind another thing is you can see i have to keep it almost half a foot away from my body because of the spherical shape of the gada not to get hit on the leg பட் நவு வித் பிராக்டிஸ் ஐ எம் வெரி ஈஸிலி ஏபிள் டு லிஃப்ட் இட் அஸ் மச் அஸ் அஸ் மை ஷோல்டர்ஸ் ஐ எம் ஆல்சோ டேக்கிங் கிரேட் கேர் நாட் டு டேமேஜ் த ஸ்டீல் ஒர்க் பிகாஸ் த ஹவுஸ் ஹஸ் பின் ரிப்பேர்டு வித் மணி ஃப்ரம் மணி சென்ட் டு பை ஃப்ரெண்ட்ஸ் இன் இன்ஸ்டாகிராம் இது பார்த்தீங்கன்னா தூக்குறப்ப இன்னொரு பயம் என்னென்னா இது ரூஃபையே எதுவும் காலி பண்ணிடக்கூடாது ஏன்னா இன்ஸ்டாகிராம் எல்லாரும் பணம் கொடுத்தா வீட்டை ரிப்பேர் பண்ணினேன் ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் காமெடியாக போட்டிருந்தாங்க ரூஃபை திரும்ப காலி பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி இது ஒன்று இன்னொன்று வந்து இது திரும்ப திரும்ப சொல்கிறேன் கவனம் ரொம்ப முக்கியம் மேலே அது இறக்குறப்ப கையிலேருந்து புடிங்கிட்டு பறந்து போயிடும் கீழே இருக்கிறப்ப காலில் அடி போயிடும் அடிபட்டுச்சுனா வலி உயிர் போயிடும் அது ஒன்று யூ மஸ்ட்டு ஆல்வேஸ் டேக் கேர் ஆஃப் தீஸ் வென் டூ யவர் டூ யூ ஷுட் பி எக்ஸப்ஷனலி கேர்ஃபுல் வென் லிஃப்டிங் இட் இட் வில் ஆல்மோஸ்ட் ஃப்ளை அவுட் ஆஃப் யுவர் ஹேண்ட்ஸ் அண்ட் லெட்டிங் இட் டவுன் யூ கே இட் கேன் ஹிட் யுவர் லெக் ஆர் ஷின் போன் இட் இல் பி அ நேஸ்டி ஃபா நேஸ்டி ஹிட் ஐ எம் ஆல் ஆல்சோ டேக்கிங் கேர் நாட் டு ஹிட் த ஸ்ட்ரக்சர்ஸ் ஆஃப் த Uh, ceiling the uh, newly uh, the freshly repaired uh, ceiling. So this is a whole some shoulder exercise, shoulder arms forearms and grip exercise. Thank you very much, uh, friends. This is one of my affiliate products. Uh, forty nine days to uh, just take forty nine days to transform your body. This is a guide. This one consists of foundation, strength building, cardio focus, flexibility, strength, advanced cardio, and how to reset your full body. Full body reset. You can also see the testimonies of various users in here. If you buy this, it will be a good product for you, it will be a good guide for you. This is my, my affiliate product, of course, I am selling this as an affiliate product. நண்பர்களே இது என்னோட அஃபிலியேட் ப்ராடக்ட் இது நாற்பத்தொம்பது நாட்களில் உங்கள் உடம்பை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி கீழே இருக்கிற லிங்க்கில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும் இதில் என்னென்ன இருக்குன்னா இந்த இது ஃபவுண்டேஷன் ஸ்ட்ரென்த் பில்டிங் கார்டியோ ஃபோக்கஸ் இதயத்துக்கான ஸ்ட்ரென்த் ஃப்ளெக்சிபிலிட்டி உடம்புல நிகழ்ச்சித்தன்மை ஃப்ளெக்சிபிலிட்டி அண்டு பேலன்ஸ் ஸ்ட்ரென்த் அண்டு என்ரன்ஸ் ஸ்ட்ரென்த்து அண்டு எண்டியூரன்ஸ் ரெண்டுமே அட்வான்ஸ்டு கார்டியோ ஃபுல் பாடி ரீசெட் இது வாங்கினவங்க எந்தளவுக்கு இப்போ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கும் போட்டிருக்காங்க கீழே ரிவ்யூஸும் இருக்கு ஒரு பார்வை பாருங்கள் இதை மிக்க நன்றி